பாஜகவுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக இப்படிப்பட்ட பொய்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். பப்ளிக் பிளேஸ்ல இருக்கோம், ரோட்ல இருக்கோம், எத்தனை பெண்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு அச்சமானு கேளுங்க. சும்மா வந்து மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் தலை காட்ட முடியவில்லை, அச்சப்படுகிறார்கள், இப்படி படுகிறார்கள்னு சொல்லி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் நிறைய இருக்காங்க. இவர்களை எல்லாம் பயமுறுத்தக்கூடிய நோக்கிலே, பெண்கள் வீட்டிலே முடங்கி கிடக்க வேண்டும் என்ற நோக்கிலே இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல ஏதாவது நாட்டுல குற்ற சம்பவங்களே நடக்காமல் இருக்கிறா ஏதாவது நாடு? அப்போ எந்த நாட்டிலையும் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி பேட்டி கொடுப்பாரா திரு எடப்பாடி பழனிசாமி? உலகத்துல எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை பேட்டி கொடுப்பாரா? எவ்வளவு அது எவ்வளவு அபத்தமோ அவ்வளவு அபத்தமானது இவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டி. குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியல, குற்றவாளிகள் தப்புவிக்கப்படுகிறார்கள், குற்றவாளிகளை காப்பாற்றுகிறது அரசோ காவல்துறையானா நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்வோம். ஓட்டு திருட்டுக்கு ஆதரவாக அதிமுக செயல்படுகிறது, அதற்கு கூஜா தூக்கி கொண்டு போகிறது தவெக, பாஜகவிற்கு கூஜா தூக்கி கொண்டு செல்கிறது தவெக. சோ இவர்களுடைய நோக்கம் என்ன? மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும். அந்த அடிப்படையில போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். போக்கஸ் எல்லாம் அங்க திரும்பும், இதுக்கு ஒரு அறிக்கை கொடுப்போம். ஒரே நாள்ல கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? உங்க அரசியலை செய்யுங்க, அதுக்கு ஏன் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை இப்படி கேள்விக்குள்ளாக்குகிறீர்கள் அப்படின்றதுதான் முக்கியமான கேள்வி. குற்றங்கள் நிகழ செய்கிறது, அந்த குற்றத்திற்கான எதிர்வினை என்ன, ரெஸ்பான்ஸ் என்ன அரசிடமிருந்து காவல்துறையிடமிருந்து அப்படின்றதான் பார்க்கணும். சூப்பர் ரெஸ்பான்ஸ், இமீடியட்டா கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், யாருன்னு கண்டுபிடிச்சு உடனே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அதை தானே அதை நீங்கள் பாராட்ட வேண்டும் அல்லவா? இது இன்னும் எலெக்ஷனுக்கு மூணு மாசம் இருக்குன்றதுனால நீங்க இப்படிதான் பண்ணுவீங்க. இதையெல்லாம் அறியாதவர்களா தமிழ்நாட்டு மக்கள்? திருமதி வானதி சீனிவாசன் போய் ஆய்வு செஞ்சிருக்காங்களாம் சம்பவம் நடந்த இடத்த. அவர்களிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தயவு செஞ்சு கமலாலயத்துல போய் ஆய்வு செய்யுங்க. எத்தனை ரவுடிகளையும் கொள்ளைக்காரர்களையும் பாஜகவில் சேர்த்து பதவி கொடுத்துருக்கீங்க, அந்த பதிவேடுகளை ஆய்வு செய்து அவங்களை எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் வெளியில எடுங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோவையில் அந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் நேற்று ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. நேற்று இரவே அந்த மூன்று பேரும் துப்பாக்கியால் சுடப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரே இரவில் காவல்துறை அவங்களை கைது செஞ்சிருக்கு. முதலமைச்சரும் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஒரே மாதத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அதிகபட்ச தண்டனை வாங்கி தரப்படும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, தமிழகத்தில் பெண்களுடைய பாதுகாப்பை திமுக குழி தோண்டி புதைத்து விட்டது அப்படிங்கிறாரு. பாஜக தரப்புல நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, பெண்கள் வெளியே தலை காட்டவே அச்சப்படுறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே குற்றம் சாட்டுறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, இந்த இதுல அதிமுகவும் பாஜகவும் தலைவர்களும் பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். வெட்கப்பட வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படிப்பட்ட பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வருவதற்காக வெட்கப்பட வேண்டும். பாஜகவுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக இப்படிப்பட்ட பொய்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். பப்ளிக் பிளேஸ்ல இருக்கோம், ரோட்ல இருக்கோம், எத்தனை பெண்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு அச்சமானு கேளுங்க.
சும்மா வந்து மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் தலை காட்ட முடியவில்லை, அச்சப்படுகிறார்கள், இப்படி படுகிறார்கள்னு சொல்லி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் நிறைய இருக்காங்க. குறிப்பாக தொழிற்சாலைகளிலே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தி, சுமார் நாற்பது சதவீதத்துக்கு மேலே இருக்காங்க. இவர்களை எல்லாம் பயமுறுத்தக்கூடிய நோக்கிலே, பெண்கள் வீட்டிலே முடங்கி கிடக்க வேண்டும் என்ற நோக்கிலே இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஃபேக்டரிலாம் பிஜேபிக்கு குஜராத்துக்கு போனோம், பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி தமிழர் விரோத போக்கு, அதுதான் இப்படிப்பட்ட பொய் குற்றச்சாட்டுகளை இவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு காரணம். தமிழ்நாடு எவ்வளோ ஒரு சேஃப் சிட்டி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த கோவை சம்பவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை அது ஒரு பொது வெளியில நடந்ததா, பட்டப்பகல்ல நடந்ததா? அவங்க வந்து இரவு பதினோரு மணிக்கு வெளியில இருக்காங்க, ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்க கூடாது. ஆனா இதற்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி ஒரு தனி மனித ஆசைகளால நிராசைகளால விளையக்கூடிய இப்படிப்பட்ட சம்பவங்களை சட்டம் ஒழுங்கோடு எப்படி இவர்கள் பொருத்தி பார்க்கிறார்கள் அப்படின்றதுதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியவில்லை. இது வந்து ஒரு விஷம பிரச்சாரம். தொடர்ந்து இதை இவர்கள் வந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். உலகத்துல ஏதாவது நாட்டுல குற்ற சம்பவங்களே நடக்காமல் இருக்கிறா ஏதாவது நாடு? அப்போ எந்த நாட்டிலையும் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி பேட்டி கொடுப்பாரா திரு எடப்பாடி பழனிசாமி? உலகத்துல எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை பேட்டி கொடுப்பாரா? எவ்வளவு அது எவ்வளவு அபத்தமோ அவ்வளவு அபத்தமானது இவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டி. எப்ப நீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி சொல்லலாம்? ஒரு குற்ற சம்பவம் நடக்குது, குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியல, குற்றவாளிகள் தப்புவிக்கப்படுகிறார்கள், குற்றவாளிகளை காப்பாற்றுகிறது அரசோ காவல்துறையானா நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்வோம், சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றதை ஏற்றுக்கொள்வோம்.
அதுவும் ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒரே நாள் இரவுல சுட்டி பிடிக்கிறாங்க. ஆனாலுமே இப்போ தாவேகாவாகட்டும், அதிமுகவாகட்டும், பாஜகவாகட்டும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்களா? அது எப்படி பாருங்க?
அது வழி இல்லை. ஏன்னா அவங்க வந்து இந்த எஸ்ஐஆர்ல இருந்து திசை திருப்ப வேண்டும். எஸ்ஐஆரை வரவேற்குது. எஸ்ஐஆர் என்பது அப்பட்டமான ஓட்டு திருட்டு. இந்தியாவுடைய எதிர்காலத்தை, தமிழர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் ஓட்டு திருட்டுக்கு ஆதரவாக அதிமுக செயல்படுகிறது. அதற்கு கூஜா தூக்கி கொண்டு போகிறது தவெக, பாஜகவிற்கு கூஜா தூக்கி கொண்டு செல்கிறது தவெக. சோ இவர்களுடைய நோக்கம் என்ன? மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும். அந்த அடிப்படையில போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். போக்கஸ் எல்லாம் அங்க திரும்பும், இதுக்கு ஒரு அறிக்கை கொடுப்போம். ஒரே நாள்ல கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொன்னோமா இல்லையா? செய்து காட்டினோமா இல்லையா? அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக வழக்குல செய்து காட்டினோம் அல்லவா? அப்புறம் எதுக்கு ஏன் இந்த கபட நாடகம்? உங்க அரசியலை செய்யுங்க, அதுக்கு ஏன் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை இப்படி கேள்விக்குள்ளாக்குகிறீர்கள் அப்படின்றதுதான் முக்கியமான கேள்வி. பதில் இருக்கா? இருக்காது.
தொடர்ச்சியா
பாஜகவுல பாஜகவுல பாஜகவுடைய கோவை எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் போய் ஆய்வு செஞ்சிருக்காங்களாம் சம்பவம் நடந்த இடத்த. அவர்களிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தயவு செஞ்சு கமலாலயத்துல போய் ஆய்வு செய்யுங்க, பதிவேடுகளை ஆய்வு செய்யுங்க. எத்தனை ரவுடிகளையும் கொள்ளைக்காரர்களையும் பாஜகவில் சேர்த்து பதவி கொடுத்துருக்கீங்க, அந்த பதிவேடுகளை ஆய்வு செய்து அவங்களை எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் வெளியில எடுங்க. குற்றவாளிகளுக்கு, கொடும் குற்றம் செய்தவர்களுக்கு புகலிடம் கொடுத்து அவர்களுக்கு பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க பாஜகவில். அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா நீங்க கொடுக்குற தைரியம் பாஜகவில் போய் சேர்ந்துக்கலாம், பதவி வாங்கிக்கலான்ட்டு.
இன்றைக்கு பெண்களுக்கு கிழவி முதல் குமரி வரை சின்ன குழந்தைங்க கூட பாதுகாப்புன்னு சொல்லி பெப்பர் ஸ்ப்ரேலாம் அதிமுக சார்பில் கொடுத்துருக்காங்க.
சார் அதெல்லாம் அரசியல் டிராமா சார். யாராவது ஒரு இவர் சொல்லி கொடுத்துருப்பாரு, ஒரு வியூக வகுப்பாளர் சொல்லி கொடுத்துருப்பாரு, பெப்பர் ஸ்ப்ரேவை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ இருட்டு கடை அல்வா உருட்டு கடை அல்வான்னாங்க, என்ன ஆச்சு அது? இப்படிதான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறிவிட்டது அதிமுக. ரொம்ப வேதனையாக இருக்கிறது. மக்களுக்கு தேவையான அரசியல் எது தேவையோ அதை செய்ய மாட்டாங்க. அவங்க ஊழல் வழக்குல இருந்து தப்பிக்கணும், அவங்க அமலாக்கத்துறையால கைது செய்யப்படக்கூடாது, அந்த ஒரே காரணத்திற்காக அமித்ஷா காலில் அப்படியே போய் சரணாகதி அடைந்திருக்கிறார்கள். அதனால இப்படிதான் பேசுவாங்க, பெப்பர் ஸ்ப்ரே கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த காவல்துறையுடைய நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அண்ணா பல்கலை விவகாரத்திலையும் இரவோடு இரவாக அந்த எஃப்ஐஆர் போட்டாங்க, கைது செஞ்சாங்க. இந்த விவகாரத்தில் கூட அன்றைக்கு இரவே மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இந்த காவல்துறை நடவடிக்கை எப்படி?
சி காவல்துறை சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், see crime prevention is important. இப்போ கிரைம் ப்ரிவென்ஷனுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சென்னையில் எல்லா இடங்களிலுமே சிசிடிவி கேமராக்கள். இது என்னன்னா தவறு செய்பவர்களை இது வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தும், பயம் கொண்டு வரும் அப்படின்ற அடிப்படையில் கொண்டு வந்திருக்காங்க. சிசிடிவி கேமராக்கள் இல்லாத இதுவே இல்லை. Highest penetration of C C T Vs Chennai சிட்டிலன்றாங்க. அதே போல தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா நகரங்கள்லையும் இருக்குது. இதையும் தாண்டி குற்றங்கள் நிகழ செய்கிறது. என்ன செய்ய முடியும்? அந்த குற்றத்திற்கான எதிர்வினை என்ன, ரெஸ்பான்ஸ் என்ன அரசிடமிருந்து காவல்துறையிடமிருந்து அப்படின்றத தான் பார்க்கணும். சூப்பர் ரெஸ்பான்ஸ், இமீடியட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாருன்னு கண்டுபிடிச்சு உடனே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அதை தானே அதை நீங்கள் பாராட்ட வேண்டும் அல்லவா? இது இன்னும் எலெக்ஷனுக்கு மூணு மாதம் இருக்குன்றதுனால நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்க. இதையெல்லாம் அறியாதவர்களா தமிழ்நாட்டு மக்கள்?
இந்த எஸ்ஐஆர் தமிழகத்தில் மீண்டும் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இன்றிலிருந்து தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிகளை துவங்குறாங்க. இதில் குறிப்பாக முதலமைச்சர் வந்து ஒருத்தருடைய வாக்குரிமையே சந்தேகமாக இருக்கிறத வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறாரு. ஆனால் அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கள்ள ஓட்டு போட்டே பழக்கப்பட்ட திமுகவுக்கு இது அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஓ, கள்ள ஓட்டு போட்டு திமுக கள்ள ஓட்டு போட்டதுனால தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஜெயிச்சுதாமா, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாங்களாமா, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சாங்களாமா? எதையோ பேசணுமேன்றதுக்காக நீங்க வந்து உங்க கட்சியை கொண்டு போய் பாஜகவிடம் அடமானம் வைத்து விட்டீர்கள், நமக்கு சரியான அடிமைகள் சிக்கிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமை வந்து அப்படியே குதூகலித்துக் கொண்டு இருக்கிறது. இங்க வந்து நம்முடைய உரிமைகள் பறிபோய் கொண்டிருக்கிறது. அதை பத்தி கேள்வி கேட்க சொன்னா, ஐயா ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து கொண்டிருக்கிறது, வாக்கு திருட்டை நடத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஓட்டு திருட்டுன்னு திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அடுக்கடுக்கா ஆதாரங்களை அடுக்கினார். என்ன செஞ்சது தேர்தல் ஆணையம்? அஃபிடவிட் ஃபைல் பண்ணி அஃபிடவிட் ஃபைல் பண்ணி தானே சொல்லிச்சு. ராகுல் காந்தி மேல நடவடிக்கை எடுத்துச்சா? இல்லையே. அப்ப ராகுல் காந்தி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல உண்மைத்தன்மை இருக்குன்னு தானே அர்த்தம். இப்பவும் சொல்கிறோம் ஐயா, ஆறு கோடி வாக்காளர்களை ஒரு மாசத்துல சேர்த்தன முடியுமா? அதுவும் இப்போ இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு தலை சுற்றுகிறது. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அவங்க வரும்போது வீட்டுல இருக்கணுமா? நீங்க பிஎல்ஓ வரும்போது வீட்டுல இருக்கணுமா? அப்படி வீட்டுல மூணு தடவை வருவாங்களா? அவங்க வரும்போது அந்த ஃபார்மை நீங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா? கொடுக்கலன்னா ஓட்டு கிடையாதுன்றாங்க. எங்க ஓட்டு இருக்கு, ஓட்டை இல்லைன்னு சொல்ல நீ யார்? இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றம் சென்று இருக்கிறோம். இப்படி வந்து ஒரு அப்பட்டமான அநியாயமான ப்ரொசீஜர். இப்போ இதற்கு முன்னாடி, அதாவது நம்முடைய ஜனநாயகத்தின் பேசிஸே அடிநாதமே என்ன அப்படின்னா யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ். பதினெட்டு வயதுக்கு மேல இருக்க ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு அப்படின்றது தான் நம்முடைய ஜனநாயகத்துடைய அடிநாதம். அதை அதுக்கு வேட்டு வைக்கிற மாதிரி நீ வந்து ஓட்டு உனக்கு இருக்கா இல்லையான்னு நீ வந்து சொல்லு அப்படின்றாங்க. எந்த ஜனநாயகத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நடைமுறை கிடையாது. This is biased, அதாவது exclusion. The bias is towards exclusion. இதுக்கு முன்னாடி எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா பதினெட்டு வயதுக்கு மேல இருக்க எல்லாருக்கும் வாக்குரிமை, எல்லாரும் வாக்கு, யாரெல்லாம் அந்த நம்மளுடைய பர்த்டே இதுல இருக்காங்களோ அதுல இருக்காங்களோ அதுல பதினெட்டு மேல இருக்கவங்க எல்லாருக்குமே வாக்குரிமை கொடுத்தாங்க. அப்போ வந்து போய் நீ இந்த எனிமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணு அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கல. ஆனா இப்போ அதை மாற்றி கேட்கிறாங்க. கேட்டா நீ இந்திய குடிமகனாக இருக்கு இல்லையா, இல்லை இருக்கா இல்லையா நான் பார்க்கணுன்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இதை வச்சு தானே நடந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஜெயிச்சு தானே மோடி பிரதமரா இருக்காரு. ரிசைன் பண்ணுவாரா? ராஜினாமா செய்து விட்டு இது சரியாக எஸ்ஐஆர் பண்ணல, ரெண்டு வருஷத்துல என்ன வித்தியாசம் வந்துடும்? ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் கூட இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அப்போ நீங்க ஜெயிச்சு வந்தது வந்து ஒத்துப்பீங்க. ஒன்றரை வருஷத்துல வந்து அந்நிய ஊடுருவல் ஜாஸ்தி ஆயிடுச்சா? அப்ப அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருக்காரு? பூ பறித்து கொண்டிருக்கிறாரா? அந்நிய ஊடுருவலை தடுக்க இயலாத அமித்ஷா ஏன் இன்னும் அப்போ இதுவா இருக்காரு?
இல்லை, சீர்
மத்திய ஒன்றிய அமைச்சராக ஏன் தொடர்கிறார்? உள்துறை அமைச்சராக ஏன் தொடர்கிறார்?
சீர்திருத்தம் பண்ண வேண்டியது ஒரு கட்டாயம்னு சொல்கிறாங்க. இதனால் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும், கள்ள ஓட்டு தடுக்கப்பட வேண்டும், இது ரொம்ப முக்கியம். சார்னாலே, அதாவது எஸ்ஐஆர்னாலே திமுகவுக்கு ஒரு அலர்ஜி அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல, இது வந்து ஜனநாயகத்திற்கு அலர்ஜி. எஸ்ஐஆர் வந்து ஜனநாயகத்திற்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடியது, ஜனநாயகத்திற்கு அலர்ஜியை உருவாக்கக்கூடியது. அதனால அதை நாங்கள் எதிர்க்கிறோம். இப்போ இவர்கள் சொல்லக்கூடிய எல்லா இதுவுமே இறந்தவர்களை நீக்க வேண்டும், சரிதான். இடம் மாறி சென்றவர்களுக்கு புது இடத்துல வாக்கு கொடுக்கணும், சரிதான். போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாதுன்றாங்க, சரிதான். போலி வாக்காளர்களை எப்படி தடுக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, ஒரே ஃபேஸ்ல எலெக்ஷன் எடுத்து இங்க இங்க இருக்கவன் அங்க போய் ஓட்டு போட்டுற முடியுமா? அங்க இருக்கவன் இங்க வந்து ஓட்டு போட்டுற முடியுமா? தமிழ்நாட்டில் அது சாத்தியமே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் அதற்கு வாய்ப்பே கிடையாது. இவர்கள் பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அப்பட்டமான பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்யுங்க. எப்ப செய்யணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சோடனே செஞ்சிருக்கலாமே. அப்ப தேர்தல் கமிஷன் என்ன கவுந்தடித்து தூங்கியதா? ஏன் அப்ப செய்யல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எந்த விதமான தேர்தலும் இல்லை, ஏன் செய்யல? தேர்தலுக்கு முன்னால மூணு மாசத்துக்கு முன்னாடி பிப்ரவரி செவன்த் வந்து ரோல்ஸ் கொடுப்பாங்களாம். அதுல யார் பேர் விடுபட்டிருக்கு, யார் பேர் விடுபடலைன்னு சொல்லி நம்ம போறதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்குமா எதிர்கட்சிகள், இல்ல எலெக்ஷன் கமிஷனோடு போராடி கொண்டிருக்குமா? அதை விட முக்கியம் என்னன்னா, இதை எதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்னா, கர்நாடகால ஆலந்த் அப்படின்ற இதுல வந்து ஆறாயிரம் வாக்குகள் ஜஸ்ட் லைக் that ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சில இருந்து டெலீட் ஆயிடுச்சு. ஒரே இடத்துல இருந்து நான்கரை லட்சம் ரூபாய் செலவு செய்து அதை வந்து நீக்கியிருக்காங்க. அவன் தப்பிச்சு ஓடிட்டான். அதே போல தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு என்ன உத்தரவாதம்? யார் இதை கவனிக்க வேண்டும்? தேர்தல் ஆணையம் கவனிக்கணும். சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டி, ஒரே இடத்துல இருந்து ஆறாயிரம் இதை போடுறாங்க அப்படின்னா அப்போ எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட் அதை ஸ்டாப் பண்ணியிருக்கணுமா இல்லையா? செய்யலையே எலெக்ஷன் கமிஷன். இதை விட வெட்க கேடு என்ன அப்படின்னா, இதே போல ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லி கர்நாடக அரசு விசாரித்துக் கொண்டிருக்கிறது. ஐபி அட்ரஸை கொடுக்க மறுத்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். இவர்களா நேர்மையான தேர்தலை நடத்துவார்கள்?
இப்போ திமுக வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதிமுக என்ன சொல்லுதுன்னா, திமுக உச்சநீதிமன்றத்தில் வேண்டான்னு சொன்னால் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வேணும்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க.
இல்ல, அதுதான் இவர்கள் வந்து அடிமைகள். அடிமைகள் வந்து பாஜக எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்டை அப்படியே வாந்தி எடுக்கிறாங்க. பேசினாரே, நீட்டி முழக்கினாரே திரு ஜெயக்குமார், நான்லாம் தோக்குற ஆளா சார், எங்க தொகுதியில ஹீரோ சார் நான், இப்ப ஜெயிச்சிருவாரா? அதே தானே அதே பாஜக கொடுத்தான கூட்டணி வச்சிருக்கீங்க. அவர் வந்து சாரை நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போவோன்றாரு. போங்க பார்ப்போம், உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அப்புறம் அதை யாருக்கு போடுறாங்கன்னு பார்ப்போம்.
வழக்கு எப்படி போகும்னு பார்க்குறீங்க? ஏற்கனவே பீகார்லேயே எக்கச்சக்க வழக்கு இருக்குது, நிலுவையில் இருக்குது. இப்போ திமுகவும் வழக்கு போட்டிருக்கிறாங்க. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. இது அந்த வழக்கு எப்படி போகும்?
சி உச்சநீதிமன்றத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. இது ஓட்டு திருட்டு. தேர்தல் ஆணையம் பாஜகவோடு கை சேர்த்து இங்க வந்து ஓட்டுகளை கபலீகரம் செய்து, குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளை கபலீகரம் செய்து, பெண்களுடைய ஓட்டுகளை கபலீகரம் செய்து, பட்டியலினத்தவர்களுடைய ஓட்டுகளை கபலீகரம் செய்து, இவங்கெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றது பாஜகவிற்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. பீகார்ல இதை செய்தார்கள். முப்பத்தி அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள்ல முப்பத்தி மூன்று சதவீதம் இஸ்லாமியர்கள். அந்த வாக்குகளை நீக்கி, வேண்டுமென்றே நீக்கியது தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து பாஜக. இப்ப தமிழ்நாட்டில் இதை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினரின் காவலர்கள் நாங்கள் நாங்கள் செய்தது போல யாருன்றாங்க. இதுக்கு பேசுங்க. அப்புறம் என்ன சொல்வாரு தேர்தல் முடிஞ்ச உடனே? இப்ப என்ன சொல்வாரு எடப்பாடி பழனிசாமி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல என்ன பேட்டி கொடுப்பாரு நான் சொல்றேன்.
கூட்டணியின் தர்மத்திற்காக நாங்கள் எஸ்ஐஆரை ஆதரிக்க வேண்டியதாக போய்விட்டது. அப்புறம் திரு ஜெயக்குமார் பேட்டி கொடுப்பார், நான் ஜெயிச்சிடலாம் தான் நினைச்சேன், பாஜகவோட கூட்டணி வச்சோம், தோத்துட்டோம், இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பாஜக தான் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் பேட்டி கொடுப்பார். இதுதான் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.